முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் கார்த்திகை வளர்பிறை தீப வழிபாடு. தீபத்திற்கு என்றே பெயர் போன மாதமாக திகழ்வது தான் கார்த்திகை மாதம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை நாட்கள், தேய்பிறை நாட்கள் என்று வரும். வளர்பிறை நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு செல்வ செழிப்பை வளர்த்துவிடும் என்றும், தேய்பிறை நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய கஷ்டங்களை தேய்ந்து போக செய்யும் என்றும் கூறப்படுகிறது. அதனால் தான் வளர்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது நன்மைகள் வளர வேண்டும் என்றும், தேய்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது தீமைகள் விலக வேண்டும் என்றும் வேண்டுதலை வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கார்த்திகை வளர்பிறை நாட்களில் செய்ய வேண்டிய தீப வழிபாட்டை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். கார்த்திகை வளர்பிறை தீப வழிபாடு. கார்த்திகை மாதம் தொடங்கியதும் பலரும் தங்களுடைய நிலை வாசலில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் இந்த இரண்டு தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். இந்த வளர்ப்பிறை நாட்கள் என்பது டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பித்து பௌர்ணமி வரை, அதாவது டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை இருக்கிறது. இந்த நாட்களில் தொடர்ச்சியாக நாம் இந்த இரண்டு தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவேளை தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் இந்த வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, பௌர்ணமி போன்ற தினங்களில் தினங்களிலாவது இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வீட்டு பூஜை அறையில் தான் ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம் அல்லது மாலை நேரத்தில் ஏற்றலாம். முதல் நாள் எந்த நேரத்தில் ஏற்றுகிறோமோ அதே நேரத்தில் தான் மற்ற நாட்களிலும் ஏற்ற வேண்டும். முதல் தீபம் மாவிளக்கு தீபம். பச்சரிசி மாவில் வெல்லம், ஏலக்காய் போன்றவற்றை மாவிளக்காக தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு குலதெய்வ படத்திற்கு முன்பாக வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்ததாக உப்பு தீபம். ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பை வைத்து அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த இந்த இதன் இரண்டு தீபத்தையும் குலதெய்வத்தை நினைத்து கொண்டோ இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டோ ஏற்றலாம். எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றினாலும் இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் வளர ஆரம்பிக்கும் என்று கூறப்படுகிறது. வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை நாட்களில் இந்த இரண்டு தீபத்தையும் முழு மனதோடு ஏற்றி வழிபாடு செய்ய அனைத்து விதமான செல்வங்களும் அவர்கள் வாழ்க்கையில் வந்து சேரும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.